அடுத்ததாக தலைவர் A. Mohan அவர்கள் தனது ஏற்புரையை வழங்க வருகை தருகின்றார். ஏற்புரை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பதவியேற்றுள்ள A. Mohan என்றும் நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு சிறப்பாக செயல்படுவேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுருக்கமாக ஏற்புரை வழங்கிய திரு A. Mohan அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்றோம். அடுத்ததாக எமது சங்கத்தில் 2 புதிய உறுப்பினர்கள் இன்று இணைகின்றார்கள். அவர்களை இணைத்து வைப்பவர் எங்களது அசிஸ்டன்ட் கவர்னர் ரொட்டேரியன் குமார் அவர்களும் ரீஜனல் செக்ரட்டரி பாலாஜி அவர்களும் ஒவ்வொருவருக்கு பின் அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்று புதிதாக இணைய இருப்பவர் VS Ramachandran. VS Ramachandran ஜோதிடக்கலை நிபுணர். அவரை அறிமுகம் செய்பவர் எமது தலைவர் A. Mohan அவர்கள். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். குடும்பத்தினர் வந்திருந்தாலும் அவர்களையும் அழைக்கலாம்.
அனைவரும் கரகோஷம் எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று முதல் இவரை ரொட்டேரியன் VS Ramachandran என்று அழைக்கப்படுவார். அடுத்ததாக நம்முடன் இணைபவர் A. Suryakumar அவர்கள். Suryakumar SBI manager retired. தலைவர் தானா? A. Suryakumar SBI manager retired. அவரை சங்கத்திலே பின்குத்தி இணைப்பவர் ரீஜனல் செக்ரட்டரி பாலாஜி அவர்கள்.
கை தட்டினா உடம்புக்கும் நல்லது, பிரெயினுக்கு நல்லது, பசி எடுக்கும் சீக்கிரம்.
இன்று முதல் இவர் A. Suryakumar, Rotarian A. Suryakumar என்று அழைக்கப்படுவார். இவர்களை வாழ்த்தி எங்களது சங்கத்தினுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் குமார் அவர்கள் இரண்டொரு வார்த்தை பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் நன்றி.
இந்த பாரம்பரியமிக்க வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கம் எங்கள் வேலூர் ரோட்டரி சங்கத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்து, இதற்கு என்னை உதவி ஆளுநராக நியமித்த மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் சந்திரபாபு, சாரி, என்னுடைய ஆளுநர் எப்பவுமே மறக்க முடியல, ரொட்டேரியன் ராஜன் பாபு அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சங்கத்தில் புதியதாக இன்று இணைந்திருக்கும் திரு VS Ramachandran and S Suryakumar ஆகிய இருவரும் நீங்கள் பன்னாட்டு ரோட்டரி சங்கத்தில் இணைந்ததனால் உங்கள் பெயரின் முன்னால் ரொட்டேரியன் என்று அழைக்கப்பட்டு Rotarian VS Ramachandran and Rotarian S Suryakumar என்று பெருமையுடன் அழைக்கப்படுவீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் பல்வேறு பரிணாமங்கள் பெற்று இந்த தெற்கு ரோட்டரி சங்கத்தின் மூலமாக வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான வாழ்த்துதலுக்கு நன்றி பாராட்டுகின்றோம் அசிஸ்டன்ட் கவர்னர் அவர்களே. அடுத்ததாக இன்றைய சிறப்பு விருந்தினர் எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த பதவியேற்பை நடத்தி காட்டியிருக்கும் பிடிஜி சந்திரபாபு அவர்களை அறிமுகம் செய்ய வருகின்றார். எங்களது சங்கத்தினுடைய சென்ற ஆண்டு ட்ரெயினர், இந்த ஆண்டு சங்கப்பணி இயக்குனர் ரொட்டேரியன் PP PHF V Bhaskar அவர்கள்.
இன்று புதிதாக பதவியேற்ற எங்களுடைய தலைவர் மோகன், சிறப்பு விருந்தினர் உள்ளிட்ட அவையினருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் என்னுடைய சக ஆண்டு தலைவர் 1996-97 நாங்கள் இரண்டு பேரும் தலைவராக ஒருங்கிணைந்த மாவட்டத்திலே பணிபுரிந்தோம். அப்படிப்பட்ட சிறப்பு நண்பரை இங்கே அறிமுகம் செய்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பயோடாட்டா ஆங்கிலத்தில் கொடுத்தார். இது அப்படியே தமிழ் படிச்சிருக்கிறோம். இது ஏதாவது தப்பு இருந்தால் கூகுள் மிஸ்டேக்கு, என் மிஸ்டேக் இல்லை. CR Chandrababu அவர்கள் வணிகவியல் பட்டதாரி மற்றும் இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனத்தின் ஃபெலோ தொழில்துறையில் முதுகலை பத்தியில் பணியாற்றிய போது பணியாற்றி பிறகு ராணிப்பேட்டையில் பட்டய கணக்காளராக பணியாற்றி வருகின்றார். இவர்கள் மாவட்டம் 32 30 நன்கு அறியப்பட்ட ரோட்டரி குடும்பத்தை சேர்ந்தவர். 1-2 தான் அறிமுகம் சொல்லியிருக்காங்க. ஒரு தந்தை ராமச்சந்திரன் அவர்கள் ராணிப்பேட்டை ரோட்டரி கிளப்புடைய பட்டய உறுப்பினர், சார்ட்டர் மெம்பர் வந்திருக்கிறாரு. 1965 ராணிப்பேட்டை ரோட்டரி கிளப் தொடங்குவதற்கு முக்கியமான காரணத்தில் இவரும் ஒருவர். இவருடைய குடும்பமே ரோட்டரியிலே ஒருங்கிணைத்திருக்கின்றது. இவருடைய சந்திரபாபு பல்வேறு பொறுப்புகளை வகித்திருக்கிறார். ராணிப்பேட்டையும் சுற்றிலும் வந்து
அமைதி காக்கவும்.
உறுப்பினர் விரிவாக்கத்திலே வந்து உலகளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை புரிந்திருக்கிறார். 26 ஆண்டுகளாக மாவட்டம் 32, 30 மற்றும் 31 இரண்டு இடத்தில் வந்து பல்வேறு பொறுப்புகளை பணியாற்றியிருக்கின்றார். பல்வேறு குழுக்களுக்கு ஆலோசனை குழுவாகவும் உறுப்பினராகவும் பல்வேறு சேவைகளை புரிந்து வருகின்றிருக்கிறார்கள். உறுப்பினர் வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகத்திலே நம்பர் முதலாவது இடத்தை வகித்திருக்கிறார். மண்டலம் 5லே வந்து அதிக உறுப்பினர் வளர்ச்சியிலையும் வந்திருக்கின்றார். அதே போல மண்டலம் 5ல் வந்து பெண் உறுப்பினர்கள் அதிக வளர்ச்சியிலும் ஒரு முக்கிய பங்காற்றிருக்கின்றார். மண்டலம் 5லே அதிகமான ரோட்டரி கிளப் ஆரம்பிப்பதற்கும் அவர் துணையாக இருந்திருக்கின்றார். இவர் வந்து பல்வேறு பொருட்களே அயல்நாட்டிலும் பொறுப்பு வைத்திருக்கின்றார். இப்படி பல்வேறு சிறப்புகள் பெற்ற முன்னாள் ஆளுநர் 2018 10ஆம் ஆண்டு நம்முடைய 32 32 ஆளுநர், இன்றைய சிறப்பு விருந்தினர் ரொட்டேரியன் சந்திரபாபு அவர்களை இந்த சபைக்கு அறிமுகப்படுத்தினால் மட்டற்ற மகிழ்ச்சியின் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அனைவரும் கவர்னர் அவர்கள் உரையாற்றுவதற்கு முன்ன அனைவரும் கரகோஷம் எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், பிடிச்சி சார், இந்த அவார்ட்ஸ் கொடுத்துட்டு அப்படியே நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். இதை பத்தி என்னன்றது அவங்களுக்கும் தெரியும். இப்பொழுது பதவி ஏற்பின் பொழுது நமது சங்கத்தினுடைய அறக்கட்டளை மூலம் ஆண்டுதோறும் வழங்கப்படும் விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள். நிறுவனர் முன்னாள் தலைவர் சமரசம் ஐயா அவர்கள் ஏற்படுத்திய டாக்டர் இனியன் அறக்கட்டளை சிறந்த மருத்துவ மாணவர் அறுவை சிகிச்சை விருது டாக்டர் ஜங்காலா சாய் சுப்ரியா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எமது ஆளுநர் கையினால் இந்த மரியாதையை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விருது பெற்ற அனைவரும் இங்கே இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விருதை பெற்றுக்கொண்டு வெளியே செல்ல வேண்டாம் என்பதை எங்களது வேண்டுகோள்.
டாக்டர் கனிமொழி குமரவேல் அறக்கட்டளை சிறந்த மருத்துவ மாணவர் உடல் வேதியியல் விருது மிஸ் திவ்யா லாவின்யா. தனிக்கை அவங்க வரலையா? திருமதி பிரபாவதி அவர்களை சகோதரி ஏஜே பிரேமாவதி அவர்களை பிரபாவதி அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குமரன் அறக்கட்டளை மூலம் வழங்கப்படும் சிறந்த விளையாட்டு பணி விருது இது வந்து பி அருணா தேவி, +1 படிக்கக்கூடிய மாணவி, ஷேன்பாக் இது பென்னாத்தூர் பள்ளியிலே கபடியிலே ஸ்டேட் பிளேயர் இவர்கள்.
ஹலோ.
ஸ்டேட் பிளேயராக இவர்கள் இந்த பரிசை பெறுகின்றார்கள். அவருடன் அவர் பெற்றோர் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் தலைவர் KM Shamikumar அவர்கள் ஏற்படுத்திய திரு முனுசாமி நவநீதம் அறக்கட்டளை சார்பாக இரத்த தான பணி விருது திரு ஏ ஹுசைன் பாஷா 20 முறைகளுக்கு மேல் இவர் இரத்த தானம் செய்து பல உயிர்களை காப்பாற்றி இருக்கின்றார். அவருக்கு இந்த விருதினை வழங்குவதில் வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கம் பெருமை கொள்கின்றது. உடன் KM Shamikumar அவர்களை இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் தலைவர் ஆர் வெங்கடேசன் அவர்கள் ஏற்படுத்திய தாய் தந்தை நினைவாக ரத்தின விசாலாட்சி அம்மாள் அறக்கட்டளை விருது சிறந்த ஓட்டுநர் விருது அவருக்கு வழங்கப்படுகின்றது. கே பிரகாஷ் அவர்கள் 20 வருடங்களாக விபத்தில்லாமல் வாகனங்களை இயக்கி மிக சிறந்த பணியாற்றி இந்த விருதினை பெறுகின்றார். அவரை பாராட்டி நினைவு பரிசு ஷீல்டு வழங்கப்படுகின்றது. அதை அவர் வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆர் வெங்கடேசன் அவர்களும் அவர் துணையாரும் குடும்பத்தினரும் இணைந்து இந்த விருதை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் தலைவர் சோ ரவிசேகரன் ஏற்படுத்திய தாய் தந்தை நினைவாக திருமதி சுசிலாம்மாள் சொக்கலிங்கம் அறக்கட்டளை சிறந்த பாலிடெக்னிக் விருது. அது எடுங்க சார். கிஷோர் அதுல இருக்கு. தந்தை பெரியார் பாலிடெக்னிக் கல்லூரியுடைய கோஆர்டினேட்டர் HOD Rajesh அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அடுத்தது யாரு? விருது பெற்றவர் அனைவரும் அப்படியே இருக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எஸ். உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எல்லாம் பசி மயக்கத்தில் இருக்கிறீங்க. எல்லாம் ஃபுல்லாக கை தட்டினா தான் பசி நல்லா எடுக்கும்.
அதான். ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் KR Ashok ஏற்படுத்திய தாய் தந்தை நினைவாக ராஜன் கலைமணி அம்மாள் அறக்கட்டளை பாலிடெக்னிக் கல்வி உதவித்தொகை எம் குறிஞ்சி பிரியா டிப்ளமோ.
இவர்கள் டிப்ளமோ இருக்கு சார், டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்ல இந்த மாணவி 700க்கு 700 மதிப்பெண்கள் பெற்று மிக சிறந்த முறையிலே மாநிலத்திலே முதலிடம் பெற்றுள்ளார். இவரை தொடர்ந்து டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்ல தந்தை பெரியார்ல 3 மாணவ கண்மணிகள் 700க்கு 700 மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள். அதுல பா வெங்கடேசன் ஏற்படுத்திய தாய் தந்தை நினைவாக விஜி பரசுராமன் சந்திரா அறக்கட்டளை ஷபியுல்லா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கமலா ஜெயராமன் அறக்கட்டளை மூலம் எஸ் மோகனவல்லி டிப்ளமோ EEE இவர்களும் தந்தை பெரியார் பாலிடெக்னிக்கில் 700க்கு 700 மதிப்பெண்கள் பெற்று மிக சிறந்த முறையிலே
மஞ்சுளா.
மோகனவல்லி நமக்கு வேலை முடிஞ்சிடும். ராஜேஷ் சார் அவர்களை மேடையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக திருமதி எஸ் கலைவாணி ரொட்டேரியன் எஸ் சங்கர் அறக்கட்டளை ஈவேரா நாகம்மை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே பயிலக்கூடிய இந்த மாணவிகள் 10ஆம் வகுப்பு மாணவி பி திவ்யா இவர்கள் 500க்கு 491 மதிப்பெண்கள் பெற்று அரசு உயர்நிலை பள்ளியிலே முதல் மாணவியாகவும் மாவட்ட அளவிலே முதல் மாணவியாகவும் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். அடுத்ததாக 12ஆம் வகுப்பு மாணவி எஸ்பி அரிணி இவர்கள் 600க்கு 538 மதிப்பெண்கள் பெற்று மிக சிறந்த முறையிலே பயின்று இந்த உதவித்தொகையை பெறுகின்றார்கள். அவர்களுக்கு வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக நன்றி பாராட்டுகின்றோம். அவருடன் அவரது ஆசிரியை இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் NR Loganathan அறக்கட்டளை இவர் தந்தை பெரியார் பாலிடெக்னிக்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியர்ல முதல் மாணவர், எங்களுடைய முன்னாள் உறுப்பினர். அவர் டிசிஇ டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முதலிடம் பெற்ற பி ஜெயக்குமார் அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்குகின்றார். ஜெயக்குமாருடன் ராஜேஷ் அவர்களை இணைந்து கொள்ளுமாறு அன்போடு. ஓ போங்க சார், மேல போங்க சார்.
முன்னாள் தலைவர் மறைந்த டி சாம்பமூர்த்தி அவர்கள் ஏற்படுத்திய தாய் தந்தை நினைவாக பி தஞ்சன்னா சின்ன குழந்தை அம்மாள் அறக்கட்டளை விருப்பாட்சிபுரம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியிலே 10ஆம் வகுப்பு மாணவர் ஸ்ரீமதி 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 இவர்கள் 500க்கு 408 மதிப்பெண்கள் பெற்று அந்த பள்ளியிலே முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதுவும் அரசு உயர்நிலைப் பள்ளி. ரொட்டேரியன் PHB Gajendran அவர்கள் ஏற்படுத்திய தாய் தந்தை நினைவாக எம் ஏழுமலை பேபி அம்மாள் அறக்கட்டளை ஜெயபாரத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே 10ஆம் வகுப்பு பயிலும் இந்த மாணவி ஆயிஷா ரிம்னா. ஆயிஷா ரிம்னா இவர்கள் 500க்கு 456 மதிப்பெண்கள் பெற்று, இவர் இருந்தா வாங்கி சொல்லுங்க கஜேந்திரன். சரி, தலைவர் வச்சு சொல்லுங்க. பி கோபி அவர்கள் ஏற்படுத்திய தாய் தந்தை நினைவாக தேவகி அம்மாள் பக்தவச்சலம் அறக்கட்டளை சிறந்த பாலிடெக்னிக் கல்வி விருது diploma civil engineering third year Sri Venkateswara polytechnic கல்லூரியினுடைய மாணவர் எஸ் யுவன் சங்கர். எஸ் யுவன் சங்கர். அவ்வளவுதான், அவ்வளவுதான். அறக்கட்டளை சார்பாக KR Ashok அவர்கள் ஏற்கனவே அறக்கட்டளை ஏற்படுத்தியிருக்கின்ற அவர் தந்தை தாய் பெயர்ல அவரும் வருடா வருடம் 5000 நமது சங்கத்தினுடைய அறக்கட்டளைக்கு வழங்குகின்றார். அதை நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் VR Pattabiraman sir அறக்கட்டளையினுடைய தலைவரிடம் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சோ ரவிசேகரன் அவர்கள் தாய் தந்தை நினைவாக சுசீலா சொக்கலிங்கம் கட்டளை மூலமாக ஏற்படுத்திய அறக்கட்டளைக்கு வருடா வருடம் 5000. தலைவர் அவர்கள் அவருடைய கையை பணத்தை போட்டு தான் அந்த 69 உறுப்பினர்களுக்கும் $5 வந்து அவருடைய முன்பணம் வைத்து டாலர் கட்டிட்டார், $5. அதுக்கப்புறம் வசூல் பண்ணிக்குவாரு.
நேற்று 69 பேருக்கு $5 கொடுத்தோம், 29,000.
ஓகே.
இந்த
ரவிசேகரன் $100 கொடுக்குறாரு வருஷம் வருஷம்.
ஓகே ஓகே இந்த பெருமை வாய்ந்த சிறப்பு மிகுந்த தெற்கு ரோட்டரி சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் முன்னாள் ஆளுநர் சந்திரபாபு அவர்களுக்கும் மற்றும் தலைவர் பொறுப்பேற்றிருக்கும் மோகன் அவர்களுக்கும் என்னுடைய மற்றும் செயலாளர் பொருளாளர் பதவியேற்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வருடம் ராஜன் பாபு கவர்னர் அவர்கள் ஆளுநர் அவர்கள் அறிவித்த முதல் டிஆர்எஃப் ஃபவுண்டேஷனுக்காக ஒவ்வொரு உறுப்பினரும் $5. நமது மாவட்டத்தில் 3500 உறுப்பினர்களுக்கு மேலே இருக்கிறார்கள். அத்தனை உறுப்பினர்களும் $5 கொடுக்க வேண்டும் என்று இந்த சங்கத்திலே 69 உறுப்பினர்கள் $5 கொடுத்து 100% இந்த கான்ட்ரிபியூஷனை கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக மாவட்டத்தின் சார்பாகவும் ஆளுநர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஃபவுண்டேஷனுக்காக ஒவ்வொரு வருடமும் நமது முன்னாள் தலைவர் ரவிசேகர் அவர்கள் $100 கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் இது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி கே கே குமரேசன் சார். அடுத்ததாக எமது சிறப்பு விருந்தினருடைய உரையை வெகு ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.